இருப்பாரோ அப்படி இந்த சங்கேத மொழியில பேசுவாங்க பாருங்க. இவங்களெல்லாம் இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல கொண்டு போய் நிறுத்தணும். தகவல் தொடர்பு, ம் இவர் அங்க அவர் அங்க எல்லாம் சொல்லி முடிச்சிருவாங்க. இந்த சங்கேதத்துக்குள்ளேயே ஜாதி பார்க்கிற ஈனத்தனம், இழிவான சிந்தனை, இதை ஒழிப்பதற்கு இந்த இயக்கம் உழைத்தது. அதுக்கு பேர் சுயமரியாதை. சுயமரியாதை என்ன சொன்னது? என்ன சொன்னது? ஒன்றும் இல்லை, செருப்பை காலில் போடு, துண்டை தோல்ல போடுன்னு சொல்லுச்சு. இதுக்கு ஒரு இயக்கம் வரணுமா? இதுக்கு ஒரு இயக்கம் வரணுமா? ஆ, வந்தது. அலமேலு மங்கை தாயார் அம்மாள் அப்படின்னு ஒரு பெரிய தலைவர், நீதி கட்சியை தொடங்கியவர்கள் அவங்க ஒருத்தர். நீங்க கூகுளில் போய் ஜஸ்டிஸ் பார்ட்டி எப்போ தொடங்குச்சுன்னு போட்டீங்கன்னா வரும் அவங்க பேர். அத்தனை ஆண்களுக்கு நடுவில் அவர் ஒரு பெண். அவங்கள பத்தி சுதேசமித்திரன் பத்திரிகை எழுதுது. இங்க நிகழ்ச்சி நடந்தது, லேடி சதாசிவ ஐயர் பேசினார், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பேசினார், அலமேலு மங்கை தாயார் அம்மாள் பேசினாள். ஒரு நூற்றாண்டு ஆகலைங்க இன்னும். அவங்க கேட்குறாங்க, வருத்தப்பட்டாங்க, திராவிடன் கண்டித்து எழுதியது. அவங்க சொல்றாங்க, இது தெரியாமல் நடந்து விட்டது. விட்டுருவாங்களா? சாதாரணவங்களா இருந்தா ஓ ஸ்வதேசமித்திரனே மன்னிப்பு கேட்டு கொடுத்து விட்டுருங்கோ அப்படின்னு சொல்லலாம். அவங்க கேட்குறாங்க, தெரியாம தான் போட்டீங்க, ராஜாஜி பத்திரம் வாசித்து பாராட்டினான்னு எழுத வேண்டியதானேன்னாங்க. யார? ராஜாஜி. ராஜாஜி பேசினான், ராஜாஜி பாராட்டினான், லேடி சதாசிவ ஐயர் பேசினாள் அப்படின்னு எழுதுவீங்களா? அந்த கேள்விக்கு பின்னால் இருந்தது சுயமரியாதை இயக்கம். ஒன்றும் இது இது என்ன வித்தியாசம்? சனாதனத்துக்கும் சுயமரியாதை, பகுத்தறிவு, மனித நேயம், இதுக்கு என்ன ஒரே ஒரு விளக்கம் மட்டும் சொல்றேன். நம்முடைய தம்பி கார்த்திகேய சிவசேனாபதி அவர்கள் பேசினார். எவ்வளோ ஒரு அழகான எடுத்துக்காட்டு. ஒரு வக்கீலை பார்த்து, ஒரு ஒரு கேஸ்க்கு வந்த கிளையண்ட்டை பார்த்து, நான் என்ன கவுண்ட வக்கீல் நினச்சியா, நான் யார்ரா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். அது நிறைய சொல்லுவாங்க அந்த காலத்தில். ஒரு இந்த மாதிரி அவர் சொன்ன ஒரு குறிப்பிட்ட சில சமூகங்களை சேர்ந்தவங்க பணத்தை வச்சுக்கிட்டு பஸ் கம்பெனி நடத்திக்கிட்டு போய் கேஸ் கொடுப்பாங்களாம். அவர் வந்து கேஸ் தோத்துரும், ரிட்டு ஒரு கேஸ் தோற்று போச்சு, இப்போ அப்பீல் போகணும். அவர் வந்து சொல்லுவார், அவரை ஜாதியை சொல்லி தட்டி, ராஸ்கல், உன் கேஸை முடிவு பண்ணுறதுக்கு ஒரு ஜட்ஜுக்கு அறிவு போதாதுன்ட்டான்டா, ரெண்டு ஜட்ஜு விசாரிக்க போகிறான் பாறான். அதுக்கு மேலே டிஸ்மிஸ் ஆன உடனே படவா உனக்கு டெல்லிக்கு போக யோகம் வந்துருச்சுராம்பாங்களாம்.